ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலய வளாகத்தில் சிவமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலை நிகழ்வுகள். ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலய வளாகத்தில் இடம்பெறவுள்ள சிவமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலை நிகழ்வுகளை காண ஆர்வலர்களை கலந்து கொள்ளுமாறு அன்பாக அழைக்கின்றனர். எதிர்வரும் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலய வளாகத்தில் இடம்பெற உள்ளது. நிருத்திய சங்கீத கலைக்கூட மாணவர்களின் கலை நிகழ்வுகள், ஈழவள நாடகங்கள் சிவபூமியை எடுத்துக் காட்டும் சிவ தாண்டவம், சிவமயம் கலந்த கலை நிகழ்வுகள், நடனங்கள் என்பன சிறப்பாக அரங்கேற உள்ளன. நிருத்திய சங்கீத கலைக்கூட மாணவர்களின் கர்நாடக இசைக்கோர்வையும் அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் சிறப்பாக அரங்கேற உள்ளன. ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வை கண்டுகளிக்க கலை ஆர்வலர்கள் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அன்பாக அழைக்கின்றனர் ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலய முகாமைத்துவ சபையினர்.